ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம எந்த லொக்கேஷனில் ஒரு சைட்டு பார்க்க வந்திருக்கோன்னா மதுராந்தகம் தாங்க. எல்லாரும் நீங்கள் கேட்குற மாதிரி மதுராந்தகத்தில் ஒரு சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்டு தான் பார்க்க வந்திருக்கோம். அக்ரிகல்ச்சர் லேண்ட்னா இது ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஒரு செம்மையான லேண்டு. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட செம்மண் லேண்டாக ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய கிளைண்ட் நம்மள்ட்ட கேட்டீங்க. அவங்களுக்கு வேண்டியே இது சூப்பரான லேண்டு நம்ம பார்க்குறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா பரப்பளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 22 சென்ட்டுங்க. நீங்கள் ஃப்ரண்டேஜ் இருக்குது, ஒரு 300 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறவங்க தாராளமாக வாங்கலாம். ரெண்டு பேரும் பாதி பாதி பிரித்து வாங்கலாம். இதில் ஆனால் உங்களுக்கு போரோ சர்வீஸோ கிடையாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு மைனஸ் நான் சொல்கிறேன், போர் சர்வீஸ் கிடையாது. நீங்கள் போர் சர்வீஸ் போடலாம். பக்கத்துலேயே லேஅவுட்டு போட்டு ஃபுல் லேஅவுட்டு வித்துடுச்சுங்க. அந்த லேஅவுட்டுக்கு பக்கத்து பீஸே வந்திருக்கு உங்களுக்கு. நீங்கள் நாளைக்கு பின்னாடி ஒரு ஃபியூச்சரில் ஒரு லேஅவுட்டு போட்டு விற்கணும்னாலும் சூப்பரான லேண்டு. இது மெயினாக பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு, செம்மண் நிலம் புஞ்சை லேண்ட் நம்மள்ட்ட இருக்கு. இப்போ
நல்ல ஒரு செம்மண் நிலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், ஆனால் நல்ல லேண்டு.
இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்குன்னா மதுராந்தகத்துல சித்தாமூர் இருக்குங்களா, சித்தாமூர்லேருந்து பக்கத்துலேயே தான். சித்தாமூர்லேருந்து கரெக்டாக இந்த சைட்டுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தாங்க வரும். சித்தாமூர் மெயின் ரோடு அந்த ஸ்டேட் ஹைவே இருக்கு இல்லைங்களா, ஸ்டேட் ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டர். சித்தாமூர் பக்கத்தில் HP petrol bunk இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர். மொத்தமே சித்தாமூர் மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் தான். போக்குவரத்து வசதி எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு காரு வந்து கரெக்டாக சைட்டு பக்கத்துலேயே நிற்கும். லேஅவுட்டு உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே தான் நான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு மெயின் ரோட்டில் லாஸ்ட் எண்டில் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்கள். உங்களோட மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து காமிச்சிருப்பேன். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 21 ஏக்கரு. அண்ணன் தம்பி அவர் ஒருத்தர் வந்து விற்கிறாரு. 4 ஏக்கர் 22 சென்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடிக்கு வழி விட்டுருக்காங்க 21 ஏக்கருக்குமே. அதில் வந்து ஃபஸ்ட்டு பீஸே நம்மளுக்கு ரோடு பக்கத்தில் இருக்கிற பீஸே நம்ம பீஸ் தான். வேணுன்றவங்க மறக்காம மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில் உங்களுக்கு எல்லாமே நான் ஃபோனில் கண்டிப்பாக சொல்கிறேன். வேற எதனா டீட்டெயில்னா கேளுங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் 50 ஏக்கர் 100 ஏக்கர் யாருன்னா வேணும்னா மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. கக்கிலப்பட்டு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோ போடுறேன், அதையும் பாருங்க. சரிங்க, ஓகே, thank you. Miss பண்ணாமல் இந்த லேண்டை கண்டிப்பாக வாங்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல லேண்டு, நானே நேரில் போய் பார்த்தேன். ஓகே, thank you, welcome. மறக்காமல் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸாக இருக்கும். தார் ரோடு ஃப்ரண்டேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சூப்பர் லேண்டு, ஊருக்கு போகிற ரோட்லேயே இருக்குது. ஓகேங்க, thank you, welcome.